அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மின் நுகர்வோர்கள் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு மின்சார வாரியம் முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பாக பொதுமக்கள் கவனத்தில் கொள்ளக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. முதலாவது அறிவிப்பாக கியூஆர் கோடு மூலம் மின் கட்டணம் செலுத்தும் திட்டத்தை மின்சார வாரியம் கொண்டு வந்துள்ளது. உங்களின் பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண் மூலம் டான்ஜெட்கோ பக்கத்தில் லாகின் செய்து அங்கே உள்ள கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து பணம் செலுத்த முடியும். அதேபோல் கியூஆர் கோடு மின்சார வாரியம் அலுவலகங்களிலும் இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, வீடுகளில் சிறிய பாதுகாப்பு கருவி ஒன்றை பொருத்த வேண்டும் என்று தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பாக கோரிக்கை விடுக்கப்பட்டு உள்ளது. அதன்படி நம் வீடுகளில் ஆர்சிடி பொருத்துவது நம்மை மின்சார தாக்குதலில் இருந்து பாதுகாக்கிறது. இவை வீடுகளில் மின் விபத்துகளை தடுக்கும். இவை மின்சார ஓட்டத்தில் ஏதேனும் தவறு இருந்தால் தானாகவே மின்சாரத்தை அணைக்கும் திறன் கொண்டது ஆகும். மின்சார அதிர்ச்சிக்கு எதிராக கூடுதல் பாதுகாப்பை வழங்குகின்றன. இதனால் உங்களுக்கு சாக் அடிப்பதை தவிர்க்கலாம். ஒருவர் தவறுதலாக நேரடியாக மின்சார பகுதியை தொட்டால் தொட்ட நபரின் வழியாக திட்டமிடப்படாத பாதையில் மின்சாரம் பாய்வதை கண்டறிந்தால் அது மின் சுற்றை மிக விரைவாக அணைத்துவிடும். இதனால் இறப்பு அல்லது கடுமையான காயம் ஏற்படும் அபாயத்தை கணிசமாக இந்த ஆர்சிடி கருவி குறைக்கிறது. அடுத்த அறிவிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு மின்சார வாரியம் மின் கட்டணம் செலுத்துவதை எளிதாக்கி உள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் வாட்ஸ்அப்பில் மின் கட்டணம் செலுத்தும் வசதியை மின்சார வாரியம் அறிமுகப்படுத்தி உள்ளது. ஐநூறு யூனிட்டுகளுக்கு மேலே உள்ள பயன்படுத்தும் நுகர்வோர்களுக்கு யூபிஐ வாயிலாக கட்டணம் செலுத்தும் வாட்ஸ்அப் வசதி அறிமுகம் செய்யப்பட்டு உள்ளது. அதன்படி nine four nine eight seven nine four nine eight seven என்ற வாட்ஸ்அப் எண்ணை உறுதி செய்து கட்டணம் செலுத்தலாம்.